கடவுளின் மகனான இயேசு கிறிஸ்து நம்மோடு மனிதனாக வாழ பிறந்த தினமே கிறிஸ்துமஸ் பெருவிழா என பங்குத்தந்தை ஜோசப் மாணிக்கம் தெரிவித்தார். இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் திருவிழா உலகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள நேர்ச்சை திருத்தல மாதா ஆலயத்திலும் கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பங்குத்தந்தை ஜோசப் மாணிக்கம், கடவுளின் மகனான இயேசு கிறிஸ்து நம்மோடு சக மனிதராக வாழ்வதற்கு மண்ணில் பிறந்த தினமே கிறிஸ்துமஸ் பெருவிழா தினம் என்றார். மேலும் இந்த நன்னாளில் அனைவரும் புத்தாடை அணிந்து அன்பை பரிமாறிக்கொள்வார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஜாதி மதம் இனம் மொழி கடந்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்.
நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நேர்ச்சை திருத்தலம், கீழ்ப்பாக்கம். கிறிஸ்துமஸ் என்றாலே ஒரு மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். இந்த மகிழ்ச்சியின் கொண்டாட்டத்தை பல விதங்களிலே நம்முடைய மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அழகழகான வண்ணமயமான அலங்கார விளக்குகள், கிறிஸ்மஸ் ட்ரீ, புதிய ஆடைகள், எல்லாவற்றுக்கும் மேலாக அருமையான உணவை பகிர்ந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பு விழாவின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். எதற்காக இந்த மகிழ்ச்சி என்றால், இறைவார்த்தை பைபிள் கூறுவதன்படி நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அவர் கடவுளின் மகன். இந்த குழந்தை வார்த்தையாக இருந்தவர், கடவுளின் மகனாக இருந்தவர், இப்பொழுது மனிதனாக நம்மிடையே அவர் வாழ வந்திருக்கின்றார். நம்மோடு குடிகொள்ள வந்திருக்கின்றார். நம்மோடு வாழ்கின்ற இந்த கடவுளைத்தான் மிகுந்த பெருமையோடு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் நினைவு கூறுகின்றோம். நம்மோடு வாழ்கின்ற கடவுள். ஆகவே இந்த நேரத்திலே கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துமஸ் தருகின்ற செய்தி இதுதான். எவ்வாறு இறைவன் தன் மகனை நம்மோடு பகிர்ந்து கொண்டாரோ அவ்வாறே நம்மிடம் இருப்பதை நம்மோடு வாழ்கின்ற மக்களோடு, நம்மை விட குறைந்த வசதி கொண்ட மக்களோடு பகிர்ந்து கொள்வோம். நமது வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வோம். நல்ல வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வோம். வாழ்த்தை பகிர்ந்து கொள்வோம். நம்மிடம் இருக்கின்ற உணவை பகிர்ந்து கொள்வோம். உடையை பகிர்ந்து கொள்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல எண்ணங்களை பகிர்ந்து கொள்வோம். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.